நேபாளத்தில் நடைபெற்ற சர்வதேச இளைஞர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம், வெள்ளி பதக்கங்களை குவித்த திருச்சி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேபாள இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் இந்திய இளைஞர் விளையாட்டு பெடரேஷன் சார்பில் சர்வதேச இளைஞர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டிகள் நேபாளம் பொக்ரா ஸ்டேடியத்தில் கடந்த 28ஆம் தேதி தொடங்கி 3 தினங்கள் நடைபெற்றது. இதில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென kabaddi, badminton, cricket, yoga, taekwondo, karate, boxing, குத்துச்சண்டை, சிலம்பம், சதுரங்கம், கால்பந்து, கைப்பந்து, துப்பாக்கி சுடுதல் மற்றும் வாள்வீச்சு உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தமிழகத்தில் இருந்து சிலம்பம் மற்றும் டேக்வாண்டோ போட்டியில் 4 வீரர்கள் பங்கேற்றனர். இதில் திருச்சி சூர்யா பொறியியல் கல்லூரி மற்றும் திருச்சி இன்ஜினியரிங் கல்லூரியைச் சேர்ந்த ஜெகதீஷ் மற்றும் நவீன் ராஜ் ஆகிய இருவரும் சிலம்பம் போட்டியில் தங்கப்பதக்கமும் ஹேம்ராஜ் வெள்ளிப் பதக்கமும் வென்று தமிழகத்திற்கும் திருச்சிக்கும் பெருமை சேர்த்துள்ளனர். பதக்கங்கள் வென்று திருச்சி வந்த வீரர்களை கல்லூரி சேர்மன் டாக்டர் சுஜாதா சுப்பிரமணியன் மற்றும் செயலாளர் இன்ஜினியர் சூர்யா சுப்பிரமணியன் வழிகாட்டுதலின்படி கல்லூரி அறங்காவலர் எஸ் முருகானந்தம், கல்லூரி முதல்வர்கள் டாக்டர் ஜோஸ்லின், டாக்டர் செல்வகுமார் மற்றும் ஆசிரியர்கள், சக மாணவர்கள் என அனைவரும் சால்வை அணிவித்தும் கைத்தட்டியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த வெற்றியின் மூலம் அடுத்ததாக துபாயில் நடைபெறும் ஆசிய போட்டிக்கு 3 மாணவர்களும் தேர்வாகியுள்ளனர் என்பதும், ஆசிய போட்டிகளிலும் பதக்கங்கள் வென்று நிச்சயம் தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை தேடி தருவோம் என மாணவர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
தங்கம் போன்ற மனம் படைத்த மரியாதைக்குரிய நமது சேர்மன் அவர்களது நல்ல மனதிற்கேற்ப அவரது கல்லூரியை சார்ந்த இந்த மாணவர்கள் தங்கம் வென்று இந்தோ நேபாள் போட்டியில் உலக அளவில் சுத்தமான தமிழனுடைய விளையாட்டு சிலம்பம், சிலம்பத்திலும் கராத்தேவிலும் பதக்கங்கள் வென்று குறிப்பாக 2 தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளார்கள் என்று கேட்கும்போது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். சேர்மன் அவர்களும் செக்ரட்டரி அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். இவர்களை எவ்வாறு ஊக்குவித்தார்கள் சேர்மனும் செக்ரட்டரியும் இந்த வீரர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து நிதி உதவி அளித்து எவ்வாறெல்லாம் பாராட்டி இன்றைக்கு அவர்கள் பதக்கம் பெற எவ்வளவு அடித்தளம் அமைத்துக் கொடுத்தார்கள் என்பது முதல்வர்கள் உட்பட அனைவருக்கும் தெரியும். இந்த முயற்சியில் சேர்மன் அவர்களுக்கும் செக்ரட்டரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முதல்வர்கள் இருவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புரொஃபசர்கள் உட்பட அனைத்து தரப்பு ஊழியர்களுக்கும், கடைநிலை ஊழியர்கள் வரை அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விளையாட்டில் வென்ற மாணவ செல்வங்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு மென்மேலும் இந்த சிலம்ப விளையாட்டிலும் கராத்தேவிலும் மேலும் எந்த உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை அணுகலாம். நேற்று முதல் இந்த நிகழ்ச்சி உறுதிப்படுத்தப்படாமல் இருந்தது. என்னிடம் அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டது. நான் கல்லூரியின் லீகல் அட்வைசர் கிடையாது, கல்லூரியினுடைய ட்ரஸ்டி. அது முதல் லீகல் அட்வைசரா இருந்தேன், தவறா சொல்லிட்டாரு. ஆனாலும் நான் உங்கள் கல்லூரிக்குள் நான் வருவதே இல்லை. ஏன் என்று சொன்னால் எனது பணி ஃபுல்லா திருச்சி. உங்கள் கல்லூரி, அதாவது நமது கல்லூரிக்காக சேர்மன் என்ன உத்தரவு போடுகிறாரோ அந்த உத்தரவின்படி முழுவதும் கல்லூரிக்காக எனது பணியை செலுத்தி வருகிறேன். அந்த வகையில் நமது கல்லூரியிலும் விளையாட்டில் மிகச்சிறந்த தங்கங்கள் இருக்கிறார்கள் என்று தற்போது தங்கம் வெல்லும் போது தெரிகிறது. இவர்களை நாம் அனைவரும் மனமாற பாராட்டி, இவர்கள் மேன்மேலும் இவர்களும் சரி, இவர்களை பின்பற்றி இனிமேல் ஈடுபடுபவர்களுக்கும் சரி தகுந்த ஊக்கமும் ஆக்கமும் அளிப்போம் என்று சேர்மன் அவர்கள் சார்பாக நான் உறுதியளிக்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருச்சி இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் சூர்யா இன்ஜினியரிங் காலேஜ் சார்பாக தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் நாங்கள் நாலு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். பார்ட்டிசிபேட் பண்ண மேட்ச் இன்டர்நேஷ்னல் மேட்ச் இந்தோ நேபாளில் பொக்ரா அப்படிங்கிற இடத்துல நடைபெற்றது. அதில் வந்து எங்கள் காலேஜ்லேருந்து அண்டர் 21 கேட்டகரியில் ஜெகதீஷ் கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு சிலம்பம் மேட்ச்சில். அண்டர் 23 கேட்டகரி நவீன்ராஜ் நான் கோல்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் அண்டர் 21 கேட்டகரி ஹேம்ராஜ் சில்வர் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து நாங்கள் வந்து துபாயில் நடக்கிற ஏஷியன் மேட்சுக்கு குவாலிஃபை ஆகிருக்கோம். இதுக்கு எங்களை சப்போர்ட் பண்ண எங்கள் college management chairman ma'am, secretary sir, அப்புறம் எங்கள் ஹெச்ஓடி மேம், அதுக்கப்புறம் எங்கள் பிரின்ஸிபால் சார் எங்களுக்கு வந்து கைட் பண்ணி எங்களை லாஸ்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் எங்களை திரும்ப காலேஜுக்கு கூப்பிட்டு வந்த எங்கள் பிடி சாருக்கு ரொம்பவே thank பண்ணியிருக்கோம். ரொம்ப thank you.
Okay.
கல்லூரி சார்பாக நாங்கள் இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மேட்ச் வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு எங்கள் காலேஜுக்கு நாங்கள் பெருமை சேர்த்து கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது எங்கள் மூணு பேத்துக்கும் நாங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். Thank you.
அடுத்து தமிழ்நாட்டுக்கு எதுவும் இது பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்கீங்களா?
சார்.
அடுத்து தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் பண்ணி.
அடுத்து தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் துபாய்க்கு ஏஷியன் கேம்ஸ் விளாட்றதுக்கு போகிறோம். அதில் சுமார் ஒரு 1000 பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதில் எங்கள் பெஸ்ட்டை கொடுத்து இதே மெடலை நாங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச எஃபெக்டை பண்ணுவோம். எங்கள் காலேஜும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. Thanks to everyone. Thank you.
உங்கள் பேருப்பா?
என் பேர் நவீன்ராஜ். நான் பிஜி செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் அண்டர் 23 கேட்டகிரி சிலம்பம் மேட்ச்சில் கோல்டு மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். Thank you.